Question.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஈரான், ஈராக் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் அதிக மரண தண்டனைகளை நிறைவேற்றியதாக எந்த அமைப்பு சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டது?
Option A.
மனித உரிமைகள் கண்காணிப்பகம்.
Option B.
Amnesty International.
Option C.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில்.
Option D.
சர்வதேச நீதிமன்றம்.
The correct answer is.
Amnesty International.
Question.
சமீபத்திய அறிக்கைகளின்படி, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கோடை காலத்தில் இந்தியாவின் மின் தேவை அதிகரிப்பில் எவ்வளவு பங்கு வெப்ப அலைகளால் ஏற்பட்டது?
Option A.
ஒன்றின் கீழ் நான்கு பங்கு.
Option B.
ஒன்றின் கீழ் இரண்டு பங்கு.
Option C.
ஒன்றின் கீழ் மூன்று பங்கு.
Option D.
இரண்டின் கீழ் மூன்று பங்கு.
The correct answer is.
ஒன்றின் கீழ் மூன்று பங்கு.
Question.
சமீபத்தில் Tamil Nadu ஆளுநரின் சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் அதிகாரம் குறித்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பின் முக்கிய அம்சம் என்ன?
Option A.
மாநில சட்டங்களுக்கு ஆளுநருக்கு முழுமையான வீட்டோ அதிகாரம் உள்ளது.
Option B.
சட்டங்களுக்கு ஆளுநர் காலவரையின்றி ஒப்புதல் அளிக்காமல் தாமதப்படுத்தலாம்.
Option C.
ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக ஆளுநர் ஒதுக்கி வைத்திருந்த பத்து சட்டங்கள் சட்டவிரோதமானது என்று கருதப்பட்டது.
Option D.
சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை திருத்தும் அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது.
The correct answer is.
ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக ஆளுநர் ஒதுக்கி வைத்திருந்த பத்து சட்டங்கள் சட்டவிரோதமானது என்று கருதப்பட்டது.
Question.
சமீபத்திய உயர்மட்ட வருகைகள் மற்றும் விவாதங்களின்படி, எந்த நாடு இந்தியாவுடன் பாதுகாப்பு மற்றும் கடலோர காவல்படை ஒத்துழைப்பை மேம்படுத்த ஒத்துழைக்கிறது?
Option A.
France.
Option B.
America.
Option C.
ஐக்கிய அரபு Emirates.
Option D.
Russia.
The correct answer is.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்.
Question.
நான்கு M T P A L N G முனையத்தை நிறுவ பெட்ரோநெட் எல்என்ஜி உடன் ஆரம்ப ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட மாநில அரசு எது?
Option A.
மேற்கு வங்காளம்.
Option B.
Tamil Nadu.
Option C.
Odisha.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Odisha.
Question.
எந்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் திருத்தப்பட்டது மற்றும் சமீபத்தில் ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்ற பிறகு நடைமுறைக்கு வந்தது?
Option A.
தகவல் அறியும் உரிமை சட்டம்.
Option B.
வக்ஃப் சட்டம்.
Option C.
நிறுவனங்கள் சட்டம்.
Option D.
திவால் மற்றும் திவால் சட்டம்.
The correct answer is.
வக்ஃப் சட்டம்.
Question.
Chile சமீபத்தில் எந்த நாட்டுடன் கார்பன் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
Brazil.
Option B.
India.
Option C.
Singapore.
Option D.
Germany.
The correct answer is.
Singapore.
Question.
கிண்டில்லில் உள்ள ஏ ஐ அம்சம் பின்வரும் எந்த திறன்களை வழங்குகிறது?
Option A.
புத்தகங்களின் நிகழ்நேர மொழிபெயர்ப்பு.
Option B.
புத்தகங்களின் சுருக்கங்களை உருவாக்குதல்.
Option C.
திரைப்பட பரிந்துரைகளை வழங்குதல்.
Option D.
படிக்கும்போது பின்னணி இசையை இசைத்தல்.
The correct answer is.
புத்தகங்களின் சுருக்கங்களை உருவாக்குதல்.
Question.
காற்று மற்றும் சூரிய சக்தியை உற்பத்தி செய்வதில் இந்தியாவின் தரவரிசை என்ன?
Option A.
முதல்.
Option B.
இரண்டாவது.
Option C.
மூன்றாவது.
Option D.
நான்காவது.
The correct answer is.
மூன்றாவது.